Hi friends, welcome back to Veera's Garden. இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து அடினியம்க்கான மண் கலவை தான். நிறைய பேர் வந்து அடினியம்க்கான என்ன மண் கலவை நீங்கள் எடுக்கிறீங்க, அது வந்து கொஞ்சம் சொல்லுங்கன்னு இருக்காங்க. நம்ம நிறைய வீடியோ நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து எல்லாருக்குமே வந்து சொல்லிடலாம், என்னென்ன உரம் போடுறோம் அதில், அதுக்கப்புறமா வந்து சீட்லிங் பிளான்ட்டுக்கு என்ன மாதிரி வந்து நம்ம வந்து மண் கலவை எடுத்துக்கலான்றதை இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து ஒரு 2 பிளான்ட்டுக்கு ஆகிற மாதிரி வந்து நான் வந்து மண்கலவை வந்து பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் நான் எடுத்துனுக்கிறேன்னா வந்து முதல்ல வந்து ஆற்று மணல், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அடுப்பு கறி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து கவுடங் மென்யூர், அடுத்தது வந்து வர்மி கம்போஸ்ட், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து போன் ஃபெர்டிலைசர், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்சம் சால்ட்டு, அதுக்கப்புறமா வந்து இது வந்து வேப்ப முன்னாக்கு, இதில் வந்து நம்மளோட கார்டன் சாயில் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே தான் வந்து அடினியம்க்கான மண்கலவை நான் வந்து இப்போ வந்து பண்ண போகிறேன். இதில் அடினியம்க்கு வந்து முக்கியமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து ஆற்று மணல் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆற்று மணல் தான் வந்து அடினியம்க்கு வந்து க்ரோ பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஒரு 6 மந்த் பிளான்ட்டு இல்லை வந்து ஒரு 1 இயர் பிளான்ட்டு அந்த மாதிரி வந்து நம்ம வந்து 1 இயருக்கு மேலே இருக்க எல்லா பிளான்ட்ஸுக்குமே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து இது மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மண் கலவை வந்து நம்ம பண்ணலாம். நம்ம வந்து இப்போ வந்து சீட்லிங் பிளான்ட் நீங்கள் வந்து வைக்கிறீங்க, விதை போட்டு நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா வந்து இந்த ஆற்று மணலை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிறது வந்து நல்லா வந்து சலிச்சிடணும். இது வந்து நல்லா சலிச்சிட்டிங்கன்னா வந்து அந்த மண் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். இது அது காட்டுறேன். இந்த சீட்லிங் பிளான்ட்டுக்கு பாருங்கள், இதுக்கு வந்து நான் ஆரம்பத்தில் விதை போடும்போது வந்து இந்த ஆற்று மணலை நல்லா சலிச்சிட்டேன். இதை சலிச்சிட்டு நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா வந்து சின்ன சின்னதாக இருக்கும் நல்லா. இது வந்து சீட்ஸ் வந்து க்ரோ பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ஆற்று மணல் அதே மாதிரி தண்ணியும் அவ்வளோ சீக்கிரம் வந்து தேங்காது, நல்லா ஊற்றுனாங்கன்னா ஈரப்பதம் இருக்கும், அப்புறமா வந்து வடிஞ்சிரும். ஸோ இது வந்து விதைங்களுக்கு வந்து க்ரோ பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி வளர்க்குறீங்கன்னா ஆற்று மணலை நல்லா சலிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து விதை போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து அதில் வந்து க்ரோ ஆகும். எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாமல் நல்லா நீங்கள் ஃபெயிலியர் இல்லாமல் வந்து விதைகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துடலாம் நாற்று போட்டு. அடுத்தது வந்து நீங்கள் வந்து பெரிய செடி ஏதாவது வந்து ரீபாட் பண்ணுறீங்களோ இல்லை வந்து எங்காவது வாங்கிட்டு நீங்கள் வந்து பாட் பண்ணுறீங்களோ அந்த செடிக்கு வந்து நம்ம வந்து எப்படி வந்து மண் கலவை வந்து தயாரிக்கலாம் தான் பார்க்க போகிறோம். மண் கலவையில் இந்த உரங்கள் தான் நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆட் பண்ண போகிறேன். மண்ணோட அளவு தான் நம்ம வந்து இப்போ வந்து முக்கியமாக எடுத்துக்கணும். அது என்னென்னா வந்து ஆற்று மணல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து அதிகமாக எடுத்துக்கணும், கார்டன் சாயில் வந்து கம்மியாக எடுத்துக்கலாம். அது எப்படின்னா வந்து ஒரு 70% வந்து நீங்கள் வந்து ஆற்று மணல் எடுத்துக்கணும்.
ஒரு 10% மட்டும் நீங்கள் வந்து கார்டன் சாயில் எடுத்தால் போதும். மீதி இருக்கிற இந்த 20%க்கு வந்து இந்த உரங்களே வந்து அதுக்கு சரியாக போயிடும். ஏன்னா நம்ம வந்து ஆற்று மணல் அதிகமாக இருந்தால் தான் வந்து அந்த மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும். அந்த வேரோட வளர்ச்சிக்கும் நல்லாயிருக்கும். தண்ணியை வந்து அடினியம்க்கு வந்து நிற்கக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா வந்து நல்லா ட்ரைன் ஆகி அது வந்து வந்துடணும். அப்போ தான் வந்து அடினியம்க்கு வந்து க்ரோ பண்ணுறது நல்லா இருக்கும். எதுவுமே வந்து வேரும் எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இதே தான் நான் எப்பவுமே வந்து அடினியம்க்கான மண் கலவை நான் எடுத்துன்னு இருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து உங்களோட அடினியம் மண் கலவை இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்து வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் Veera's Gardening வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். So thanks for your all support and thanks for வாட்சிங்.